SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு தலையீத்து சினை மாடு, ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடு ஆகிய இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு 2 பல்லு தலைச்சங்கடாரிங்க. நல்ல ஒரு வளமான ஊக்கமான கிடாரி, நல்ல ஒரு முகலட்சணமான ஒரு சினை மாடு. ரெண்டே பல்லுங்க. 10 வருஷத்துக்கு மாடாகும். 6-7 ஈத்துக்கு நம்ம எப்பவும் சொல்கிற மாதிரி வச்சு பயன்படுத்திக்கலாங்க. மாட்டோட மடியமை பாருங்கள். நல்ல இன்னும் ஒரு 10 நாள் வரைக்கும் டெலிவரி டைம் இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு 10 நாட்கள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஸோ இந்த 10 நாளில் நல்லாவே மடி எடுக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. 4 காம்புக்கான ஸ்பேஸ் எல்லாமே நல்லா இருக்குது. 4மே பூ காம்புகள் தான். அந்த இலை மடின்னுவாங்க, அது அருமையாக எடுக்குதுங்க. நல்லா ரோஸ் காம்போடு அருமையான மாடாக இருக்குது. முகலட்சணம் வேறு லெவலில் இருக்குங்க. இதே மாதிரியான ஒரு மாடு இருக்குது, இதுக்கு அக்கான்னு சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரே தலையடியில் ஒரே சீரான மாடு இருக்குது. அதையும் பார்க்கலாங்க. அதுக்குள்ளே இந்த மாட்டோட முழுசாக டீட்டெயில் பார்க்கலாம். இந்த மாட்டுக்கு சுழி தவறு கிடையாது, சுழி சுத்தமாக இருக்குது, மடிக்குச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடு. இந்த தலைச்சனுக்கே ஒரு நாளைக்கு 15 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். முகலட்சணமும் நல்ல ஒரு உடல் அமைப்பும் இந்த மாட்டுக்கு 100% நல்லாவே அமைஞ்சிருக்கு. அல்ல அந்த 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 இலை மடி அருமையாக எடுக்குது. நல்லா ரோஸ் மடி அமைப்பு, ரோஸ் நிற காம்பு எல்லாமே மாட்டுக்கு பார்க்க அவ்வளோ அற்புதமாக சூப்பராக இருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்துருங்க. சேலத்திலிருந்து தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இளம் மாடாக வேணும், நல்ல குவாலிட்டியில் வேணும், அதிகபட்ச கறவை திறனில் மாடு பார்க்குறீங்கன்னா இந்த மாடு கண்டிப்பாக உங்களுக்கு 100% பொருத்தமாக இருக்கும். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ரூபாய் 69,000 ரூபாய் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இதுக்கு அக்கா மாடு ஒன்று இருக்குது, அதையும் பாருங்கள். இதுக்கு நல்லா சொக்கா எக்ஸ்ட்ரா போட்ட மாதிரி அவ்வளோ சூப்பராக நல்ல குவாலிட்டி மாடாகவே இருக்கும். இதுதாங்க. அதை விட இது ஒரு சுற்று தூக்கலான மாடு, அதுக்கு தான் அதுக்கு சொக்கா போட்ட மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது என்ன தலையடியோ அதே மாதிரியான தலையடி, அதே மாதிரியான உடல் அமைப்பு. ரெண்டு, அதாவது அதை இந்த ரெண்டாம் நீத்து மாடுன்றதை இந்த மாடு தெளிவாக காட்டுதுங்க. அது தலைச்சங்கடாருன்றதையும் அது தெளிவாக காட்டுது, இது ரெண்டாம் நீத்து மாடுன்றதையும் காட்டுது. அந்த அளவுக்கு உடல் அமைப்பு வந்து நல்லா மெருகேறி இருக்குங்க. நல்லா உடல் அமைப்பு மெருகேறி நல்லா தூக்கலான மாடாக, நல்லா பேக் வெயிட்டோட நல்லா அருமையான பொறுமையான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க.
ஒரு நாளைக்கு 17 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கக்கூடிய மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்கும். தலைச்சனுக்கே 15 லிட்டர் கறவை தந்த மாடு அப்படின்றாங்க. மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்க்கும்போதுங்க 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு 15 நாள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்றாரு. 100% 17 லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. 4 காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்குது. இதுவும் நல்ல பூ காம்பு தான், வளமான காம்பு தான். மடி அமைப்பு நல்லா இளம் மடி அமைப்பு ரொம்ப சூப்பராக இருக்குது. மாட்டோட குவாலிட்டி அதுக்கு மேலே டக்கராக இருக்குங்க. ரெண்டு மாட்டுக்கான தலைச்சம் ரெண்டாம் நீத்துக்கான வித்தியாசம் தெளிவாக தெரியும். அதே மாதிரி அக்கா தங்கச்சி மாதிரியே இருக்கும். ஒரே மாதிரியான தலையடியில், ஒரே மாதிரியான உடல் அமைப்பில், நல்ல மெருகரான உடல் அமைப்பில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல குவாலிட்டிலே இருக்குது மாடு பார்க்க. தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கக்கூடிய நண்பர்கள் ஜோடி மாடுகளாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 10 ரூபா மிச்சம் பிடிக்கலாங்க. அதுக்காக தான் சொல்கிறது. மாட்டோட நரம்போட்டெலாம் பாருங்கள், நல்ல பால் நரம்போட்டமான மடி அமைப்பு கொண்ட மாடுங்க. நல்ல பால் நரம்பெலாம் நல்லாவே ஓடுது மாட்டை பொறுத்த அளவில். குவாலிட்டி குறையே கிடையாதுங்க. அதே போல் கிளைமேட்லாம் நல்லா நம்பி எடுக்கலாம். எல்லா ஏரியா கிளைமேட்டையும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இருக்கிற சூழ்நிலை பார்த்தீங்கன்னா வேலூரை விட அந்த ஏரியா, அந்த சேலத்து சைடில் தான் வந்து பார்த்திங்கன்னா சேலம், கரூர், இந்த மாதிரி கோயம்புத்தூர் ஏரியாலாம் வெயில் அதிகமாக இருக்குது. இப்போ இந்த வெயிலே அது தாங்குதான் எல்லா ஏரியாவுக்கும் எல்லா கிளைமேட்டையும் மாடு அடாப்ட் பண்ணிக்கின்றதுல எந்த டவுட்டுமே கிடையாதுங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோன்னா வெறும் 6 பல்லில் இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் 75,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டு மாட்டுக்கான விற்பனை விலையை மாட்டின் உரிமையாளர் சொல்கிறாங்க. அந்த டீட்டெயிலை நாம் வந்து மக்களுக்கு கன்வே பண்ணுறோம். அதே போல் மாட்டோட கறவை, சுழி தவறு எதனை இருக்குது, இது எல்லாமே மாட்டின் உரிமையாளர் சொல்கிறதே நம்ம வந்து மக்களுக்கு கன்வே பண்ணுறோங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் சஞ்சய் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாங்க. நன்றி.